கர்த்தருடைய பரிசுத்த நாமத்துக்கு மகிமை உண்டாவதாக. Eternal Holy Spirit Ministries வழியாய் கர்த்தருடைய ஓய்வு நாளிலே கர்த்தருடைய வார்த்தையை கேட்க வந்திருக்கிற உங்களை யாவரையும் கர்த்தருடைய நாமத்தினாலே உங்களை வாழ்த்துக்கிறோம், உங்களை வரவேற்கிறோம். இந்த நாள் கர்த்தருடைய பரிசுத்த ஓய்வு நாள். அல்லேலூயா, ஆமென், குளோரி. இந்த நாளிலே கூட நாம் தியானிக்க போகிறோம் எசேக்கியேல் 18வது அதிகாரம். ஆமென். தாய் தகப்பனுடைய பாவங்கள் பிள்ளைகள் மேலே அப்படியே சுமந்து அவர்களது சாபத்திலே சாகத்தான் வேண்டுமா? அதற்கு விடுதலை இல்லையா? நிச்சயம் தேவனாகிய கர்த்தர் வழிகளை கொடுத்திருக்கிறார். அல்லேலூயா. சாபம் அப்படின்னாலே அதுலேருந்து நீங்குவது கஷ்டம்தான். ஆனால் அதை நீங்குவதற்கு வழிகளை நாம் தெரிந்து கொண்டால் நிச்சயமாய் தேவனுடைய கிருபை பெற்றுக்கொண்டு அது விடுதலையோடு கூட நாம் வாழலாம். அல்லேலூயா. முதலாவது அமேன் சாபம் அமேன் வருவதற்கு காரணமான பாவம், அந்த பாவத்தை செய்வதற்கு காரணமாக இருக்கிறதான இச்சை. அமேன் மூலம், அமேன் குளோரி, மூல காரணமாக இருப்பது இந்த இச்சை என்கிறதான பாவம் தான். இச்சை ஒரு மனிதனுக்குள்ளாக உணர்வுகள் உண்டாகும் போது ஆமென் குளோரி அவன் பாவத்தை செய்து அவன் திரும்ப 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 தேவனுக்கு கீழ்ப்படியாதபடிக்கு அந்த பாவத்தை பூரணமாக்கப்பட்டு அவன் சபிக்கப்பட்டவனாய் தேவனால தள்ளப்படுகிறான், நியாயத்தீர்ப்பை பெற்றுக் கொள்கிறார்கள். அல்லேலூயா. கிறிஸ்தவர்கள் என்றாலே இச்சையை அடக்க கற்றுக்கொள்ள வேண்டும். ஆமென் குளோரி. இச்சையை கட்டவிழ்க்கு தம் சரீரத்திலே ஆமென் இச்சையான உணர்வு எழும்பும் போது ஆமென் அந்த இச்சையை நிறைவேற்றுவதற்கு பூரணமாவதற்கு வழிகளிலே தேடாதபடி அவன் தன் சரீரத்தை மாம்சத்தை அவன் சிலுவையிலே அறைந்து அந்த இச்சையான எண்ணங்களையும் உணர்வுகளையும் அடக்கி கொள்ளுகளாய் அவன் இருக்க வேண்டும். அல்லேலூயா. இப்ப பாத்தீங்கன்னா தாய் தகப்பன் இந்த ஸ்தானத்துல வருவதற்கு முன்பாக அவங்க திருமணம் ஆனாலே அவங்களுக்கு ஒரு பெருமை. எனவே நம்ம எல்லாத்துக்கும் தகுதியுடையவர்களாய் ஆமென் குளோரி நாம் மாறிட்டோம். ஆமென். பாவத்தை எக்ஸ்ட்ரீமா செய்வதற்கு ஆமென் எது வேணாலும் நமக்கு இதை கேட்பதற்கு யாரும் கிடையாது, தாய் தகப்பன் கிடையாது. நம்ம வந்து எல்லாவற்றையும் செய்வதற்கு நமக்கு ஒரு ரைட்ஸ் இருக்கு, நம்ம மெச்சூர்ட் ஆயிட்டோம். ஆமென் குளோரி. அவங்களுக்கு ஒரு ஏதோ ஒரு லைசன்ஸ் பெற்றது போல தான் அவங்களுக்கு. அல்லேலூயா. அப்படி இருக்கிறவங்க பாவத்தை செய்கிறவங்களா இருந்தீங்கன்னா, தேவனுடைய கட்டளைக்கு கீழ்ப்படியாத ஆமென் கீழ்ப்படியாதவங்களா நீங்க இருந்தீங்கன்னா அப்படியே இருந்துருங்க, குழந்தையை பெற்றுக்கொள்ளாதீங்க. அல்லேலூயா. ஆமென். ஏன் குடும்பம், ஏன் வாழ்க்கை, ஏன் பணம், ஏன் பலன், ஆமென் குளோரி, நான் தேவனுடைய கட்டளைக்கு விரோதமாய் நான் நடப்பேன், அல்லேலூயா, நான் எப்படி வேணாலும் வாழ்வேன் அப்படின்றவர்களே பெற்றவர்களே கொஞ்சம் நீங்க அப்படியே கொஞ்சம் அடக்கி கொண்டு பிள்ளைகளை பெற்றெடுக்காதீங்க. ஏன் அப்படின்னு நான் சொல்றேன்னா, அவன் தேவனுடைய திட்டமே வந்து பரிசுத்த சந்ததியை உண்டாக்குவதற்கு தான் அப்படின்னு தெரிந்து கொண்ட கிறிஸ்தவர்கள் அவன் பிள்ளைகள் மீது ஏன் சாபத்தை வைக்கிறீங்க? அப்பாவி அந்த பிள்ளைகள் ஏன் சாபத்துல வாழணும்? ஆமென் குளோரி. கொஞ்சம் 2-3 நாள் ஃபீவர் வந்தாலே எப்படி துடிக்கிறீங்க? ஆமென் குளோரி. வாழ்நாள் எல்லாம் இழுத்து இழுத்து கை கால் நடக்க முடியாம, வாய் பேச முடியாம, ஃபிட்ஸ்லையும் மூளை வளர்ச்சியிலும் உடல் மூலமற்ற பிள்ளைகளும் விதவிதமான வியாதியிலும் நாள்பட்ட வியாதியிலும் ஆமென் குளோரி பேச முடியாம ஆமென் மரணம் முடியும் காலம் முழுவதும் தன் ஆயுசு முழுவதும் ஆமென் இழுத்து இழுத்து வாதித்து சாப வல்லமை அந்த பிள்ளைகளை அடித்து நொறுக்கி போனதுக்கு காரணம் நான் தானே உணராத கிறிஸ்தவர்கள். அல்லேலூயா, ஆமென், குளோரி. அப்படிப்பட்டவங்களாம் குழந்தையை பெற்றெடுக்காதீங்க. நீங்க மாத்திரம் ஆமென் ஆமென் வாழ்ந்துட்டு தேவனுக்கு விரோதமாய் பாவத்தை செஞ்சு எப்படி வேணாலும் செஞ்சு அப்படியே மரிச்சு போகிறது உத்தமம். அல்லேலூயா. ஆனால் பிள்ளைகளை பெற்றெடுத்து ஏதோ ஆட்டு குட்டியை போறது போல ஆமென் போட்டுட்டு ஐயோ ஐயோ பிறந்துடுச்சு பாரு, ஆமென் என்ன சாபமோ, இவன் என்ன சாபமோ, அவங்க என்ன செஞ்ச சாபமோ, ஊருக்கு முன்னாடி நின்று அவமானத்தை சுமந்து கொண்டு ஆமென் தேவனு கட்டளைக்கு மீறி துணிகரமாய் நடந்து பிள்ளைகள் மேல அந்த பாவத்தை கொட்டி விட்டு நீங்க நல்லா இருக்கிறது நல்லது தானா? அல்லேலூயா, ஆமென். அப்படிப்பட்ட சூழ்நிலையில நீங்க குழந்தைகளை பெற்றெடுக்காதீங்க. பாவம், குற்றமில்லாத அந்த ரத்தம் ஆமென் குளோரி படுத்து பாவம் சாப்பிடக்கூட முடியாம ஆமென் வாதித்து சாப பிசாசுக்கு அது தீனி. ஆமென் குளோரி. நீங்க செய்த பாவத்தெல்லாம் ஒரு பிள்ளையா பெற்றெடுத்துக்கு அந்த உயிரை கொடுத்து நீங்க செய்த பாவத்துக்கு கொடுத்த உரிமை பெற்ற அந்த பிசாசு வந்து அந்த பிள்ளைகளை கடிச்சு கடிச்சு திங்கிறது ஒவ்வொரு நாளும் வந்து அதை அடித்து அடித்து சாகடிக்கிற வாழ்க்கை தேவைதானா? அல்லேலூயா. அப்படிப்பட்டவங்களாய் நீங்க இருந்தீங்க, நீங்க துணிகரமாய் நடங்க, நீங்க எப்படி வேணாலும் மீறி நடங்க, தேவனுடைய கட்டளைக்கு விரோதமாய் நடங்க, நீங்களாகவே வாழ்ந்து மரித்து போங்க. உங்களை நீங்க பிள்ளைகளை பெற்றெடுக்கவே பெற்றெடுக்காதீங்க. அல்லேலூயா, ஆமென். தேவனால ஆசீர்வதிக்கப்பட்ட பிள்ளைகளாய் பெற்றெடுக்க வேண்டும் என்றால், சாபமில்லாத பிள்ளைகளை பெற்றெடுக்க வேண்டும் என்றால், தேவனாகிய கர்த்தர் நாளில் சொல்லுகிற வழிகளுக்கு கீழ்ப்படிந்து நான் நடப்போமானால் ஆமென் பிள்ளைகள் மீது ஆமென் சாபம் சுமராது, அவர்கள் பிழைக்கவே பிழைப்பார்கள் என்று தேவனாகிய கர்த்தர் வாக்குத்தத்தம் பண்ணுகிறார். அல்லேலூயா. எசேக்கியேல் 18வது அதிகாரத்துல 2வது வசனம், பிதாக்கள் திராட்சை காய்களை தின்றார்கள், பிள்ளைகளின் பற்கள் கூசி போயின என்னும் பழமொழியை நீங்கள் இஸ்ரவேல் தேசத்தை குறித்து சொல்லுகிறது என்ன? ஆமென். யாரோ முற்பிதாக்களை செஞ்ச பாவம், நான் என்ன பாவம் செஞ்சேன்? ஆமென் குளோரி. என் பிள்ளைகள் மேல என்ன இந்த பாவம், ஏன் இப்படி சுமது? ஆமென் குளோரி. பரம்பரை பரம்பரையா இப்படிலாம் வருது, ஏன் காரணம் என்ன? இதுக்கு எனக்கு எந்த சம்பந்தம் இல்லை அப்படின்னு நீங்க சொல்வீர்களானால் நிச்சயம் தேவனுடைய கிருபையை நீங்கள் பெற்றுக்கொள்வீங்க. அல்லேலூயா, ஆமென் குளோரி, ஆமென், அல்லேலூயா, ஆமென். என்ன பாவத்தினால இந்த பாவம் தான் இதை பின்தொடர்ந்து வருதுன்னு கண்டுபிடிச்சிட்டீங்கன்னா நிச்சயம் நீங்க ஜெயிச்சிட்டீங்க. அல்லேலூயா, ஆமென். நம்ம குடும்பத்துல என்ன இது பரம்பரை பரம்பரை இது பின்தொடர்ந்து வருகிறது அப்படின்னு கண்டுபிடிச்சிட்டோம்னா அவன் நிச்சயம் அதிலிருந்து விடுதலை பெற்றுக்கொள்ளலாம். அல்லேலூயா. ஒருவேளை தாய் தகப்பன் நீங்களும் நானும் செய்திருப்போமானால் ஆமென் நான் தான் இதை செய்தேன்னு அறிக்கையிட்டு அதை விட்டுட்டு ஆண்டதுல நீதியில அவர் கட்டளைக்கு பயந்து நடந்தோம்னா அந்த சாபம் நிச்சயம் தேவன் கர்த்தர் உடைப்பார். அல்லேலூயா. இது சரி, பிதாக்கள் திராட்சை காயை தின்றார்கள். ஆமென். அவங்க தானே திராட்சை காய்களை தின்றார்கள். அப்போ அவர்களுடைய பற்கள் தானே கூசி போயின, கூசி போனோம். ஆமென். பிள்ளைகளுடைய பற்கள் ஏன் கூசி போயின? அல்லேலூயா, ஆமென்.
பிள்ளைகள் மேல விழுந்த அந்த சாபத்தை பார்த்து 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 தேவன் ஒருவர் உண்டு என்கிற பயம் வரணும். அது இன்னைக்கு அப்படியே இருக்கிறாங்க. அந்த குழந்தைங்க வாதிச்சு வாதிச்சு அது எப்ப சாகுமோ, அது எப்ப போகுமோ, இப்படி வந்து அமே இவ்வளவு கஷ்டத்தை கொடுத்து வாதிக்குதுன்னு சொல்ற பிள்ளை பெற்றவங்க தான் இருக்கிறாங்க. அந்த பிள்ளைங்க வந்து வேதனைப்படும் பொழுதெல்லாம் எந்த தாய் தகப்பன் அழறாங்க, வேதனை படுறாங்க, நொந்துகிட்டு கர்த்தரை பார்த்து தூஷித்து அவரை முறுப்புறுத்து பற்களை கடித்து, ஐயோ இந்த சுமை எப்ப நீங்குமோ, நான் நல்லா இருக்கணும், எனக்கு நிம்மதியிலே அப்படிதானே என்ன இருக்குது தவிர, ஆமென் குளோரி, இந்த சாபம் எதனால உண்டானது, என் பிள்ளைகள் மேல எப்படி வந்தது, பரம்பரைப்படியே எப்படி வந்தது என்று யோசிக்காம ஆமென் கர்த்தரை குற்றம் பார்ப்பது நியாயம்தானா? நீங்களும் நானும் பிள்ளைங்க தப்பு பண்ண அடிக்கிறோம். ஆனா தேவன் வந்து அவர் பார்வையில தேவனுடைய கட்டளைக்கு விரோதமாய் வேசித்தனங்கள், விபச்சாரங்கள், விக்கிரகங்களை நாடி மலைகளின் மேல் சாப்பிட்டு தூரஸ்திரியோடு கூட ஆமென் குளோரி சோரஸ்திரியோடு கூட சேர்ந்து ஆமென் குளோரி வட்டிக்கு கொடுத்து அநியாயம் செய்து ஆமென் குளோரி இப்படிப்பட்ட பாவத்தெல்லாம் துணிகரமா செய்யும் போது தேவன் நியாயாதிபதியாய் நியாய தீர்ப்பு கொடுக்க அவர் அதிகாரமுடையவராய் இருக்கிறதை உணர்ந்து கொள்ள வேண்டும். ஹல்லேலூயா. நாம் தவறு செய்யும் பொழுது தேவனாகிய கர்த்தர் ஆமென் குளோரி அவர் சபித்து தருவார். நெத்தோட நீ நாசமா போ அப்படின்னு பெற்றவர்களை போல அவர் சபிக்கிறது இல்ல. ஹல்லேலூயா. அந்த பாவம் பூரணமாகும் போது ஆமென் அது சபிக்கப்பட்ட ஆமென் குடும்பமாய் சபிக்கப்பட்ட சந்ததியாய் இந்த பூமியில அது நிற்குது. ஒருவேளை சபிக்கப்பட்ட சந்ததிகளை போய் சிக்கி கொண்டாலும் சரி, ஆமென் சாபத்தை பெற்று கொண்டிருந்தாலும் சரி, சாபத்தை பெருகுவதற்கு ஆமென் நின்று கொண்டிருந்தாலும் சரி, அல்லது சாபத்திலிருந்து விடுதலை ஆகணும்னு நினைக்கிறவங்களா இருந்தாலும் சரி, எல்லாவற்றுக்கும் ஒரே வழி ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவே. அல்லேலூயா. ஆண்டவர் சொல்றாரு, ஆமென் அவங்க தான் பாவம் செய்யறாங்க, நித்த நித்த நான் சாகிறனே அந்த பார்வையில இதோ எல்லா ஆத்துமாக்களும் என்னுடையவைகள், தகப்பனின் ஆத்துமா எப்படியோ அப்படியே மகனின் ஆத்துமாவும் என்னுடையது. எல்லா ஆத்துமா இவங்க ஆத்துமா வேறு, இவங்க ஆத்துமா எனக்கு வேணாம், இவங்களுக்கு வேணாம், இப்படி எல்லாம் பிரிச்சு பிரிச்சு பார்த்து ஆண்டவர் ஆமென் பாரபட்சம் உள்ளவர். எல்லா ஆத்துமாக்களும் அவருடையது தான். ஆனா ஆண்டவர் சொல்ற பாவம் செய்கிற ஆத்துமா சாகும் நிச்சயமாய். எது பாவம்? பாவம் செய்யும் போது எது சாகிறது? ஆத்துமா சாகிறது என்பது நாம் உணர்ந்து கொள்ள வேண்டும். அல்லேலூயா. நாம் பாவத்தை செய்யும் பொழுது குற்ற உணர்வு உண்டாகுது. அல்லேலூயா. ஐயோ நாம் துணிகரமா பாவம் செஞ்சுட்டோம், தாவீது பாவம் செஞ்சாரு, துணிகரமா செஞ்சுட்டாரு, ஆனாலும் ஆமென் குளோரி அவர் குற்ற உணர்வு வந்து ஐயோ நாம் செய்வது தவறு என்று சொல்லி ஆண்டவரிடத்துல திரும்பவுமாய் பரிசுத்த ஆவியானவரே அவர் எவ்வளவாய் கடினப்பட்டு அவர் பெற்றுக்கொண்ட துக்கப்பட்டு பரிசுத்த ஆவியானவோடு கூட ஆமென் கண்ணீரோடு கூட அவர் வேதனைப்படுகிறார் இல்லை. அல்லேலூயா. ஆமென். இந்த போலதான் ஆமென் குளோரி நம்முடைய ஆத்துமா செத்து போனது. ரொம்ப நிறைய பேர் பெருமையா சொன்னா, இத்தனை வருஷமா நான் பாவத்தை செய்யறேன், இத்தனை வருஷமா நான் குடிக்கிறேன், சிகரெட் பிடிக்கிறேன், ஆமென் இத்தனை வருஷமா தேவனுக்கு விரோதமா நான் பாவம் செய்யறேன், எனக்கு ஒரு நாள் ஒன்றும் ஆகலையே அப்படின்னு சொல்லுவாங்க.
ஆமென் குளோரி. குற்ற உணர்வு எப்ப இல்லையோ, நாம் செய்கிற தவறு செய்த பிறகு குற்ற உணர்வு இல்லையோ, அவர்கள் ஏற்கனவே ஆத்மா மரிச்சு போயிடுச்சு. ஹல்லேலூயா. குற்ற உணர்வு கொஞ்சம் இருக்குன்னா அவன் அந்த ஆத்மா சாகாதபடிக்கு இப்பவே அவன் மனம் திரும்ப வேண்டும் என்று அவன் தேவனாகிய கர்த்தர் அவர் சொல்லுகிறார். ஹல்லேலூயா. அப்படின்னா அவன் குளோரி, நாம் பாவம் செய்யும் பொழுது எது சாகுது? ஆமென். ரோமர் 6வது அதிகாரம் 23வது, பாவத்தின் சம்பளம் மரணம். பாவம் பூரணமாகும் போது அது மரணத்தை பிறப்பிக்கும். ஆமென் குளோரி. அது சாபத்திலையும் அவை நிலை நிற்கும் என்பதை நாம் உணர்ந்து கொள்ள வேண்டும். ஹல்லேலூயா. எசேக்கியேல் 18வது அதிகாரம் 4வது வசனத்துல ஆண்டவர் சொன்னாரு, எல்லா ஆத்துமாக்களும் என்னுடையவர்கள். அப்ப இந்த ஆத்துமா சாகாதபடி நாம் இருக்கணும்னா, பிதாக்கள் தப்பு செய்யறாங்க, குமாரனும் குமாரத்தையும் நாம் என்ன செய்யணும் அப்படின்னு பிள்ளைங்க நீங்க நினைச்சீங்கன்னா, தாய் தகப்பனுடைய பாவம், உங்க பரம்பரையில் இருக்கிற பாவங்கள் என்னன்னு கண்டறிந்து அதிலிருந்து தப்பித்து கொள்ள எச்சரிப்படைந்து தேவன் கொடுக்கிறதான கட்டளைக்கு கீழ்ப்படிந்து ஆலோசனை கீழ்ப்படிந்து அவர் வழியிலே நடக்கும் பொழுது நிச்சயம் பிள்ளைகள் மீது சாபத்தை விழாமல் பாதுகாத்துக் கொள்ளலாம். விழுந்த சாபத்திலிருந்து கிருபையை பெற்றுக்கொள்ளலாம். சாபம் விழாமல் எச்சரிப்படைந்து விலகி இருக்க கற்றுக்கொள்ளலாம். இதற்கு ஒரே வழி ஆண்டவராக இயேசு கிறிஸ்து கொடுக்கிறதான கட்டளைகள் அவர் வழிகளிலே நடக்கும் பொழுது நிச்சயம் பிழைக்கவே பிழைப்பீர்கள் என்று கர்த்தர் வாக்குத்தத்தம் பண்ணுகிறார். தன் இருகரத்தையும் நீட்டி தழும்புள்ள கரத்தை நீட்டி அவர் சொல்றார், நானே வழியும் சத்தியமும் ஜீவனுமாய் இருக்கிறேன் என்று ஆமென் வாக்குத்தத்தம் பண்ணுகிறார். அல்லேலூயா. அவராலே அன்றி மீட்பு இல்லை. ஆமென் குளோரி. அப்ப நான் என்ன செய்யணும்? என் அம்மா அப்பா இப்படி இருக்கிறாங்க, துன்மார்க்கமா இருக்கிறாங்க, அவங்களெல்லாம் நம்ம ஒரு பிள்ளைகள் போய் கேட்க முடியுமா? முடியாது. ஆனால் உங்க ஆத்துமா சாகாதபடி, அவங்க செய்கிற பாவம் உங்கள் மீது விழாதபடி இருக்க வேண்டும் என்றால் நீங்கள் ஆமென் குளோரி தேவனுடைய கட்டளைக்கு கீழ்ப்படிந்தா ஆகணும். அது எப்படி நான் நடக்க முடியும்? எங்க அம்மா அப்பா அடிப்பாங்க, சபைய ஆமென் அவங்க கூட அவங்க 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 செய்யற அக்கிரமம் எல்லாம் எனக்கு தெரிந்தாலும் எனக்கு வேற வழியே இல்லை. அல்லேலூயா. அப்படி சொல்லக்கூடாது. அல்லேலூயா. தேவனுடைய அவர்களுடைய சாபத்தை நீங்க சுமந்து நீங்க அப்படியே வாழ்றது உங்களுக்கு இஷ்டமா? அல்லேலூயா. தாம் பிள்ளைகள் மீது இந்த நான் செய்கிற பாவமெல்லாம் விழும், அவங்க தண்டனை அனுபவிப்பான்னு அவர்கள் நினைத்தார்களா? ஆமென் ஆமென். அவங்க மேல விழுந்தா என்ன? அது அவங்க காலத்துல எப்படியாவது அனுபவிச்சுட்டு போகணும். என் காலத்துல அம்மே என் புருஷனோடு கூட என் மனைவியோடு கூட நான் இஷ்டப்படி ஆமென் எப்படி வேணாலும் தேவனுடைய கட்டளைக்கு விரோதமாய் நான் நடப்பேன், வாழ்வேன், என் மனம் போன போக்கில் இருப்பேன் அப்படின்னு சொல்வீர்களானால் தயவு செய்து அப்படிப்பட்டவர்கள் பிள்ளைகளையே பெற்றெடுக்காதீங்க. நீங்க ரெண்டு பேரும் வாழ்ந்து அப்படியே மரிச்சு போங்க. அந்த பிள்ளைகளை பெற்றெடுத்து அனாதையாக்கி அந்த பிள்ளை சாவுக்கு எதுவாய் ஒவ்வொரு நாளும் சபித்து மரண அவஸ்தைக்கு உள்ளாக்கி அந்த பிள்ளைகளை ஆமென் குளோரி வேதனைப்படுத்தாதீர்கள். ஹல்லேலூயா குளோரி. அப்படிப்பட்ட பிள்ளைகள் மீது சாபத்தை விழக்கூடாதுதான் தேவனாகிய கர்த்தர் சொல்றார். அப்படி விழாம இருக்கணும்னா குமாரனும் குமாரத்தியும் பிள்ளைகளும் என்ன செய்யணும்? ஆமென் நீதிமானாய் ஆமென் மாற ஒப்பு கொடுக்க வேண்டும். எப்படி?
ஆண்டவர் சொல்றார் 9வது வசனத்துல, என் கட்டளைகளின்படி நடந்து என் நியாயங்களை கை கொண்டு உண்மையாய் இருப்பானாகில் அவனே நீதிமான். அவர் கட்டளை, தேவன் கொடுத்த 10 கட்டளைக்கு கீழ்ப்படிந்து நடந்து நியாயங்களை கை கொண்டு உண்மையாயிருப்பானாகில், அல்லேலூயா, அதுதான் நீதி. ஆமென். உண்மையாய் இருப்பானாகில் அவனே நீதிமான். அல்லேலூயா. யார் எப்படின்னா இருந்துட்டு போட்டோம், என் தாய் தகப்பனும் முற்பிதாக்களும் எப்படி வேணாலும் அக்கிரமம் செஞ்சுட்டு போவோம், ஆனால் நான் நீதிமானா இருப்பேன், நான் கர்த்தர் கொடுத்த நீதியில நான் நடப்பேன்னு சொல்லி ஒப்பு கொடுக்கணும். அல்லேலூயா. இயேசு கிறிஸ்துவே ஒரே தேவன், மெய்யான தேவன் என்று ஆமென் உணர்ந்து அறிக்கையிட்டு அவருக்கு வழிகளிலே நடக்க கற்றுக்கொள்ள வேண்டும். அவனே நீதிமான். அல்லேலூயா. முதல்ல தேவனுடைய கட்டளைகள்படி நடக்கணும், நடந்து நியாயங்களை கை கொண்டு உண்மையான மனுஷனாய் ஒப்பு கொடுக்கணும். சில பேர் மேலுக்கு உண்மையான மனுஷன் போல நடப்பாங்க, ஆனால் உள்ளுக்குள்ள துன்மார்க்கமான இருதயமுடையவர்களாய் காணப்படுவார்கள். ஆமென். உண்மையாய் இருப்பானாகில் அவனே நீதிமான். அல்லேலூயா. அப்படி குமாரன் குமார்த்தியும் மாறிட்டா, இல்ல தாய் தகப்பனே கூட பிதாக்களே மாறிட்டா, ஆண்டவர் சொல்றாரு, ஆமென், அவன் பிழைக்கவே பிழைப்பான் என்று கர்த்தராகிய ஆண்டவர் சொல்லுகிறார் என்று சொல்லி. இது ஒண்ணு போதாதா? நாம் செய்ய வேண்டியது என்ன? நாம் நீதிமானாய் மாற வேண்டும். ஆமென் குளோரி. முற்பிதாக்களோ என் தாய் தகப்பனோ அவங்களுடைய தாய் தகப்பனோ யார் தேவனுக்கு விரோதமாய் பாவத்தை சாபத்தை பெற்றுக்கொண்டதால் நான் நீதிமானாய் நான் மாறி என் மீது விழுந்த சாபத்தை ஆமென் கர்த்தர் நிச்சயம் நீக்குவார் என்று உணர்ந்து விசுவாசித்து உண்மையாய் அவன் இருப்பானாகில் அவன் நிச்சயமாய் பிழைக்கவே பிழைப்பான் என்று தேவனாகிய கர்த்தர் சொல்லுகிறார். அல்லேலூயா. ஆமென். இப்ப பாத்தீங்களா, உதாரணமா ஆமென் யாக்கோபுடைய பிள்ளை ஆமென் யோசேப்பு, ஆமென் யாக்கோபு போல ஆமென் குளோரி இச்சையுள்ளவர்களாய், ஆமென் மாம்ச இச்சையுள்ளவர்களாய் உள்ளவராய் அவர் இருக்கவில்லை. தன் தாயை போல மற்றுடைய தன் அக்காவுடைய வாழ்க்கை அபகரித்து ஆமென் நிம்மதியில்லாத ஒரு வாழ்க்கையை அந்த குடும்பத்தை நாசப்படுத்தி கொண்டிருக்க அவர் இல்லவே இல்லை. பொறாமை பிடித்தவளாய் அவர் இல்லை. ஆனால் யோசேப்போ எகிப்திலே அடிமையாய் இருந்தாலும் ஆமென் அல்லேலூயா சிறைச்சாலையிலே அந்தரங்கத்திலே உண்மையான ஒரு மனுஷனாய் அந்தரங்கத்திலே பரிசுத்தத்தை ஆமென் குளோரி வெளிப்படுத்தின நிமித்தமாய் எங்க இருந்தாலும் நான் சரி, ஆமென் எந்த இடத்துல இருந்தாலும் சரி, என்னை சோதித்து பார்த்தாலும் சரி, மறைந்திருந்து பார்த்தாலும் சரி, என்னை காண்கிற தேவனுக்கு விரோதமாய் நான் பாவம் செய்வது எப்படி என்று சொல்லி அவருக்கு கீழ்ப்படிந்து நடந்த நிமித்தமாய் அல்லேலூயா வெளியரங்கமாய் அதிபதியாய் எகிப்தின் அதிபதியாய் தேவன் அவரை உயர்த்தினார் என்று சொல்லி நாம் பார்க்கிறோம். அல்லேலூயா. ஆமென் குளோரி. இன்னைக்கு பிள்ளைங்க நீங்க உங்க மீது ஆமென் குளோரி உன் தாய் தகப்பனுடைய பிதாக்களுடைய அக்கிரமங்கள் சுமராமல் இருக்கணும். தப்பித்துக் கொள்வதற்கு எச்சரிப்பு உங்களுக்கு வேண்டும். தேவனுடைய கட்டளைக்கு கீழ்ப்படிய வேண்டும். போன்ல உட்கார்ந்து வேசித்தனங்களும் விபச்சாரம் அப்பெல்லாம் தாய் தகப்பனெல்லாம் மனைவி இருந்தோம் உயிரோடு இருந்தோம் ஆமென் குளோரி தூர ஸ்திரீயோடு கூட சேருவதும், சோரம் போகிறதும், ஆமென், அயலானுடைய மனைவியை தீட்டுப்படுகிறதும், வட்டிக்கு கொடுக்கிறதும், இப்படிப்பட்டதெல்லாம் பாவத்தை துணிகரமாய், ஆமென் குளோரி. முதலாவது இந்த சாபம் எதனால வருகிறது? இச்சை. ஆமென் குளோரி. இச்சையிலே, ஆமென் குளோரி, மீறி துன்மார்க்கமாய் நடக்க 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 தேவன் அருவருக்கத்தக்க ஆமென் பாவத்தை செய்ய அந்தரங்க மறைமுகமான பாவங்களை செய்யும் பொழுது, ஆமென், விக்கிரகங்களை நாடும் பொழுது கர்த்தர் அவர்களை சபித்து தள்ளுகிறார். அல்லேலூயா. ஆமென். உடனே நீ நாசமா போ அப்படின்னு மனுஷனை போல அவர் சபிக்கிற தேவன் அல்ல கர்த்தர். ஆமென் குளோரி. எச்சரிப்பார். ஆமென் குளோரி. ஆண்டவர் உணர்த்துவார். ஆனால் அவன் மனுஷனோ துணிகரமாய் நடந்து, ஆமென், தன் பிள்ளைகள் மேல நான் செய்யற பாவம் விழுன்ற உணர்வும் கிடையாது. என் மனம் போன போக்குல நான் எப்படி வேணாலும் வாழ்ந்து அவன் சந்தோஷமா பாவத்தை அனுபவின்னு சொல்லுங்க. தயவு செய்து பிள்ளைகளை பெற்றெடுக்காதீங்க. உங்க இஷ்டப்படி நாங்கள் வாழ்வேன்றவங்களுக்கெல்லாம் குழந்தையே வேண்டாம். அல்லேலூயா. அந்த பிள்ளைங்க ஏன் வேதனையை அனுபவிக்கணும்? உடல் ஊனமற்ற பிள்ளைகளா, வாய் பேசாத பிள்ளைகளா, மூளை வளர்ச்சி இல்லாத பிள்ளைகளா, நாள்பட்ட வியாதியில அப்படியே ஆமென் குளோரி சூம்பி போய் உடல் உறுப்புகள் எல்லாம் சூம்பி போய் ஏன் அவர்கள் மரித்து போகணும்? ஏன் அவர்களுக்கு ஜீவன் இருந்தும் பிரயோஜனம் இல்லாதபடிக்கு கசப்பா இந்த பிள்ளைகள் ஒவ்வொரு நாளும் அந்த நீங்க செய்த பாவத்தின் நிமித்தமா சாப வல்லமைகள் வந்து அந்த பிள்ளையுடைய மாம்சத்தை நசுக்கி போட்டு ஏன் அந்த பிள்ளைகளை சாகடிக்கணும்? மரணத்துக்கு அவன் ஏதுவாய் கொண்டு போய் விழுங்கணும். நான் பாதாளம் ஏன் அந்த பிள்ளைகளை விழுங்கணும்? அல்லேலூயா. ஆமென். அப்படி இராதபடி உணர்ந்து தாய் தகப்பன் பாவத்தை, ஆமென், திருமணம் ஆயிடுச்சா பயந்து தேவனுக்கு முன்பாக உண்மையாய் வாழணும். ஐயோ நான் செய்த பாவம் பிள்ளைகள் மீது வந்துடக்கூடாது. அல்லேலூயா குளோரி. பயந்து தேவனுக்கு முன்பாக உண்மையாய் இருக்கணும். அந்த குடும்பம் கர்த்தருக்கு பயந்து நடக்கணும், பிழைத்து கொள்ளணும். அல்லேலூயா. ஆமென். அப்படி இருக்குதா? தேவனுக்கு விரோதமான தாய் தகப்பன் செய்கிற பாவம் ஏராளம் இருக்குதா? அல்லேலூயா. ஒரு மனைவி உயிரோடு இருந்து இருக்கும்போது இன்னொரு பெண்ணோடு கூட உல்லாசமாய் விபச்சாரம் செய்து இந்த விபச்சாரியோடு கூட வாழ்ந்து அந்த பிள்ளைக்கு பெற்றெடுத்த முதல் மனைவிக்கு பெற்றெடுத்த பிள்ளைக்கு சூம்பி போய் முகம் மட்டும் நல்ல ஆமென் குளோரி அந்த பெண் போல முகம், உடம்பெல்லாம் சூம்பி போய் ஆமென் குளோரி சாப்பிடுறது மட்டும்தான் போகும், மற்றவெல்லாம் உடம்பெல்லாம் சூம்பி போய் காலமெல்லாம் அந்த பிள்ளை ஆமென் குளோரி ஆமென் குளோரி வேதனையோடு கூட ஆமென் ஏன் எனக்கு இப்படி அவர் தாய் செய்த காரியம் மருந்து தன் கணவன் வேறொரு பெண்ணோடு கூட அவன் தொடர்பில் இருக்கலாம் என்று அறிந்து மருந்துகளை அள்ளி போட்டுக்கொண்டு அந்த பிள்ளையினுடைய உடல் உறுப்புகள்லாம் சூம்பி போய் வாழ்நாளெல்லாம் வேதனை சுமந்து கொண்டு அந்த பிள்ளையை ஆமென் தூக்க முடியாம பட்ட பாடுகள், மோஷனை துடைக்கிறதும் அந்த பிள்ளையை தூக்கிறதும் அவளை கவனிக்கிறதும் அவள் தனக்கு தானே சாபத்தை அவள் பெற்றுக்கொண்டார். ஆனால் சாபத்துக்கு காரணமாய் இருந்தவன் அந்த விபச்சாரியோடு கூட சந்தோஷமாய் அவன் சாப்பிட்டு கொண்டு உல்லாசமாய் வாழ்ந்து கொண்டிருக்கிறான். அல்லேலூயா. ஆமென் குளோரி.
இப்படிப்பட்ட கேடுகட்ட பாவங்கள் அக்கிரமங்கள் தேசத்துல இருந்தாலும், அல்லேலூயா, இந்த ஒரு எப்படிப்பட்ட சாப வல்லமைகள் பெற்றிருந்தாலும், சாப வல்லமை மேற்கொண்டாலும், கர்த்தரை நோக்கி கூப்பிடும் பொழுது அவருடைய கட்டளைக்கு பயந்து நடப்பேன் என்று உறுதியாய் அறிக்கையிட்டு உண்மையாய் இருப்போமாகில் நிச்சயமாய் ஆமென் குளோரி கர்த்தர் பிழைக்கவே பிழைப்பீர்கள் என்று கர்த்தர் சொல்லுகிறார். அல்லேலூயா, ஆமென், ஆமென் குளோரி. இந்த வழிகளை நாம் பின்பற்றும் போது கர்த்தர் நீக்குவதற்கு, அந்த சாபத்திலிருந்து நம்மை விடுவிப்பதற்கு அவர் அதிகாரமுடையவராக இருக்கிறார். அல்லேலூயா, ஆமென். இந்த நாளிலே நம்முடைய மீது விழுந்த சாபங்கள், ஆமென், நாம் செய்த பாவங்களா இருந்தாலும் சரி, பிதாக்கள் வழியா வந்த பரம்பரை பரம்பரையாய் வந்த சாபமா இருந்தாலும் சரி, எதுவானாலும் கர்த்தர் நிச்சயமாய் நீக்குவேன் என்று வாக்குத்தத்தம் பண்ணியிருக்கிறார். அல்லேலூயா. அதை நீக்க வேண்டும் என்றால் அந்த வழிகள் என்ன என்று சொல்லி நாம் பார்க்கும் பொழுது அன்று சொல்லுகிறார். ஆமென் குளோரி. ஒருவன் நீதிமானாக இருந்து நியாயத்தில் நீதியும் செய்து மலைகளின் மேல் சாப்பிடாமலும் இஸ்ரவேல் வம்சத்தாரின் நரகலான விக்கிரகங்களுக்கு நேராக தன் கண்களை ஏறெடுக்காமலும் தன் அயலானுடைய மனைவியை தீட்டுப்படுத்தாமலும் தூர ஸ்திரீயோடு சேராமலும் ஒருவனையும் ஒடுக்காமலும் கொள்ளையிடாமலும் இருந்து கடன் வாங்கினவனுக்கு அடைமானத்தை திரும்ப கொடுத்து தன் அப்பத்தை பசித்தவனுக்கு பங்கிட்டு வஸ்திரம் இல்லாதவனுக்கு வஸ்திரத்தை தரிப்பித்து வட்டிக்கு கொடாமலும் பொலிசை வாங்காமலும் அநியாயத்துக்கு தன் கையை விலக்கி மனிதருக்குள்ள வழக்கை உண்மையாய் தீர்த்து என் கட்டளைகளின்படி நடந்து என் நியாயங்களை கை கொண்டு உண்மையாய் இருப்பானாகில் அவனே நீதிமான், அவன் பிழைக்கவே பிழைப்பான் என்று தேவனாகிய கர்த்தர் சொல்லுகிறார். ஹல்லேலூயா, ஆமென். இந்த நாளிலே தான தர்மங்கள் செய்யும், வஸ்திரம் இல்லாதவனுக்கு வஸ்திரத்தை கொடுக்கும், ஆமென், வட்டிக்கு கொடுக்காம அநியாயம் செய்யாம, ஆமென், ரத்தம் சிந்தாம பொலிசை வாங்காம தேவனுக்கு முன்பாக உண்மையாய் நாம் தேவன் நமக்கு கொடுத்த இந்த வழிகளின்படி நாம் நடக்க ஆமென் ஆரம்பிப்போமானால் நிச்சயம் கர்த்தர் அந்த சாபத்தை உடைப்பதற்கு அதிகாரமுடையவராய். அதுக்கு தான் தேவன் இந்த வழிகளெல்லாம் சொல்லி கொடுத்தார். நம்ம யாருக்காவது ஒரு வேளை சாப்பாடு கொடுக்குறோமா? நம்ம ஃபாஸ்டிங் போட்டாலும் ஃபாஸ்டிங் முடிச்சுட்டு அந்த சாப்பாடை நம்ம தான் சாப்பிட்றோம். அப்போ ஃபாஸ்டிங் போடும்போது நம்முடைய ஆகாரத்தை யாருக்காவது ஒருத்தர் போய் சிறுமைப்பட்டவர்களுக்கு நம்ம கொடுக்கணும். அந்த கட்டளையின் கூடி பட்டியலின் படிக்கிற நம்ம நடக்கலையே. அல்லேலூயா. ஃபாஸ்டிங் முடிச்சுட்டு அந்த சாப்பாட்டை நம்ம தான் சாப்பிட்றோம். ஆமென் குளோரி. இது சரியா? வஸ்திரம் இல்லாதவர்களுக்கு நாம் வஸ்திரம் வாங்கி கொடுக்குறோமா? ஆமென் கிள்ளியாவது கொடுக்குறோமா? நாம் நினைச்சாவது பார்க்கிறோமா? நாம் யோசிச்சு பார்க்கிறோம். ஆனால் தேவனை பார்த்து நாம் தூஷிக்கிறோம். என் பிள்ளை மேலே ஏன் இந்த சாபம்? ஆமென் குளோரி. கொஞ்சம் நிறுத்திட்டு, மா நான் இந்த பாவத்துக்கு நான் தாம்மா காரணம், இந்த சாபத்துக்கு நான் தாம்மா காரணம், இந்த குடும்பத்திலேயே ஆமென் வருகிறதான அந்த பாவம், இந்த சந்ததி வழி அவர்கள் சாபம் இதுதான். ஆமென் குளோரி. ஏதாவது நாம் யோசிச்சிருக்கிறோமா? ஆமென் குளோரி. இந்த நாளிலே யோசிக்க நாம் ஆரம்பிப்போம். கர்த்தரை பார்த்து முறுமுறுத்து தூஷித்து, ஆமென், அவர் கண் இல்லையா, இப்படியெல்லாம் ஆண்டவர் வாதிக்கிறாரே, என்னை மட்டும் சோதிக்கிறாரே என்று சொல்லி அப்படி இராதபடிக்கு அதை நீக்குவதற்கு வழிகளை கொடுத்திருக்கிற கர்த்தருடைய கட்டளையின்படி நடக்க இந்த நாளிலே நாம் ஒப்பு கொடுப்போமா? அல்லேலூயா. அவர் வழிகளிலே நாம் போகும்போது, செய்ய ஆரம்பிக்கும் போது, அல்லேலூயா, உடனே நான் இப்போ நான் வஸ்திரம் கொடுக்குறேன், ஏழைகளுக்கு உதவி செய்கிறேன், வஸ்திரம் வாங்கி கொடுக்குறேன், வட்டி கொடுக்கறதில்ல. ஸோ தேவன் சொல்லியிருக்கிற அந்த வழிகளின்படி நான் நடக்க ஆரம்பிச்சிட்டேன். வெயிட் பண்ணுங்க. சாபம் விழுகிறதுனா சும்மா இல்லை. அந்த சாபத்தை நீக்குவதற்கு கர்த்தர் நிச்சயமாய், ஆமென், குளோரி, கிருபையுள்ள தேவனாய் அவர், ஆமென், வருவார். அல்லேலூயா, ஆமென். நம்ம மீது விழுந்த அந்த சாப வல்லமைகள் நாம் போகிற நல்ல அவர் வழியிலே நடக்க விடாதபடிக்கு போராடும். அல்லேலூயா. நாம் செய்யாதபடி தடுக்கும். அல்லேலூயா, குளோரி. அநேக தடைகள் வரும். ஆனாலும், ஆமென், குளோரி, உண்மையாய் இருப்பானாகில், ஆமென், செய்ய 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 நான் எதையும் பொருட்படுத்த மாட்டேன். அல்லேலூயா. என் கர்த்தர் கொடுத்த வழிகளில் நான் நடப்பேன். செய்ய செய்ய நீதியில நடக்க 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 எது நிமித்தமாய் இந்த சாபம் வந்ததோ நிச்சயம் நீதி செய்ய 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 கர்த்தர் நிச்சயம் அந்த சாபத்தை அவரே உடைத்து விடுதலையாக்க அவர் வல்லமையுள்ளவராய் இருக்கிறார். அல்லேலூயா, ஆமென், குளோரி. பாவம் செய்கிற ஆத்துமாவே சாகும். எசேக்கியேல் 18வது அதிகாரம் 20வது. எந்த மனுஷன் பாவம் செஞ்சாலும் அவன் ஆத்துமா நிச்சயமாய் சாகும். ஆமென். ஆத்துமா மரிச்சு போயிருக்கிறது உணர்வு கூட இல்லாதபடிக்கு 10 வருஷம் 15 வருஷம், ஆமென், குளோரி, இப்படிப்பட்ட கேடான பாவங்களை எல்லாம் செய்து கர்த்தரை பார்த்து பரியாசம் பண்ணுகிற மனிதர்கள் எல்லாம் ஏராளமானவர்கள் உண்டு. அல்லேலூயா, ஆமென். அப்படி இராதபடி, ஆமென், சாபத்துல விழாம இருக்கணும்னா, சாபத்துல நம்ம மீது சாபம் நம்ம மீது குடும்பத்துல விழுந்துருச்சா, ஆமென், சாபத்துல பெற்றுக்கொள்வதற்கு தகுதியுள்ளவர்களாய் நாம் செய்திருக்கிற பாவங்கள் இருக்கிறதா இருக்கிறதா, முற்பிதாக்கள் வழியே வந்து பரம்பரை பரம்பரையாய் வருகிற சாபமாய் ஏதாவது, ஆமென், குளோரி, இருக்கும். இருந்ததானால் நிச்சயமாய் தேவனாகிய கர்த்தர் பிழைக்கவே பிழைப்பீர்கள் என்று சொல்லுகிறார். ஆமென், குளோரி. ஒரு துன்மார்க்கன் அவன் எவ்வளவோ அக்கிரமத்தை செய்திருந்தாலும் அவன் நீதியில நடக்க ஆரம்பிக்கும் போது அவன் செய்த துன்மார்க்கம் ஒன்றும் நிலைநிற்கப்படுவதில்லை என்று கர்த்தர் சொல்லுகிறார். ஆனால் நீ அவன் சாவதில்லை என்று ஆண்டவர் சொல்லுகிறார். ஆனால் நீதி